நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கல்லு, இவளை பார்த்தா தூங்குற மாதிரி தெரியலையே. நான் கூப்பிட்டேன்னு தெரிஞ்சதும் தூங்குற மாதிரி நடிக்கிறியா? இருடி மருமகளே, வர்றேன். தூங்குறியா? தூங்கு, நல்லா தூங்கு. எப்ப பாரு தூக்கம்தான். உன்னை எப்படி எழுப்புறேன்னு பாரு. பா, ஐயோ, என்ன வேர்த்து கொட்டுது. சபா. என்ன இவளை இன்னும் ஆளை காணும், கரண்ட்டும் இல்ல. எவ்வளவு நேரம் உள்ள இருக்க முடியும்? வருவ.
பக்கத்து வீட்ல டிவி ஓடுற சவுண்ட் கேக்குதே, இங்க மட்டும் ஏன் கரண்ட் இல்ல?
ஏ கல்பனா, எங்க போறமா?
உள்ள ஒரே புழுக்கமா இருக்கு. ஆமா, ஏன் கரண்ட் போச்சு?
இந்த ஏரியாவுல எப்பவுமே இப்படித்தாம்மா, அப்பப்ப கரண்ட் போயிடும்.
இல்லையே, பக்கத்து வீட்ல கூட டிவி ஓடுற சத்தம் கேட்டுச்சே.
அது வந்து ஒரு தெருவுல இருக்கும், ஒரு தெருவுல இருக்காது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும்.
அது வரைக்கும் உனக்கு போர் அடிக்காம இருக்கிறதுக்கு நான் ஒரு வேலை சொல்றேன். அத்தைக்கு வேலை செஞ்சு செஞ்சு கை காலெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் பிடிச்சு விடுறியா?
நானா?
ஆமா, நீதான். வாமா, என்ன யோசிக்கிற? பெரியவங்களுக்கு பணிவிட செஞ்சா அது கடவுளுக்கே பணிவிட செஞ்ச மாதிரி. இத பாரு, யோசிக்காத, வா வாமா, வா வா, உட்கார் உட்காரு. அப்பா, யோ, கையை பிடிச்சு விடுமா, நல்லா பிடிச்சு விடு. புடிமா, அப்படியே நல்லா புடி. ஆ ஆஹா, அப்பா பாப்பா, என்ன சுகம். அப்பா ஆமாடி, அப்பா பாப்பா, அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் தாமா வலிக்குது, இந்த ஏரியா நல்லா அமைக்க விடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ. ஆ கல்பனா, உங்க மொத்த சொத்து எவ்வளவு இருக்கும்?
தெரியாது.
உனக்கு தெரியாம இருக்குமா? பரவாயில்ல, சொல்லுமா, சொல்லு கல்லு.
என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
அப்பா அப்பாடி, நல்லா அமுக்குமா, மெதுவா. ஆ மெதுவா. ஆ அப்பப்பா, பாத்து மெதுவாமா. அப்படித்தான். ஆ பரவாயில்ல. ஏ கல்பனா, இரு, கொஞ்சம் அத்தைக்கு சொடக்கு எடுத்து விடு, எடுத்து விடு. ம் ஆ ஐயோ மெதுவா. ஆ அப்படி. ஆ ஆ ஆ கல்பனா போதுமா, நீ சொடக்கு எடுத்து விட்டதுல விரலெல்லாம் வலிக்குது. கொஞ்சம் விசிறி விடு. ம் ம் ஆ என்னம்மா இத விசிறதா?
பின்ன?
நல்லா வீசு.
ம்.
ம் சரி, அப்படியே. அப்பா. அப்படிதான் அப்படிதான். அப்பா, இந்த பக்கம் இந்த பக்கம். பா. ஐயோ, கரண்ட் எப்படி வந்துச்சு? கரண்ட் வந்துருச்சுமா. ம்.
என்ன சித்தி, வெளியே மெயின் சுவிட்ச் போர்டு ஆஃப் பண்ணிருக்கு, நான் தான் இப்போ ஆன் பண்ணேன்.
ஆ, ஐயோ, அப்படியாப்பா? எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. உங்க சித்தப்பா தான் அந்த பக்கம் போனாரு.
என்ன சித்தி, மருமக உங்களுக்கு விசிறி வர்றா போல.
விசிறினது மட்டும் இல்லப்பா, கையெல்லாம் பிடிச்சு விட்டு சொடக்கெல்லாம் எடுத்து விட்டா. இல்ல கல்லு,
மொத்தத்துல மாமியாரும் மருமகனும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
எனக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலே போதும்.
Thanks சித்தி.
சரண்,
ஆ சித்தி,
கையில என்னப்பா?
சர்ப்ரைஸ்.
ஏய் கல்பனா, இங்க வா. இந்த கை தானே பிடிச்சு விட்ட, இப்ப இந்த கையையும் பிடிச்சு விடுமா. வலிக்குதுமா, வா பிடிச்சு விடு. அப்படிதான் அப்படிதான். ம், அப்படியே அப்படியே அங்க சொடக்கெடுத்து விடு. அப்படியே சொடக்கெடுத்து விடு. அப்படியே அப்படியே. அப்பா, அம்மாடி, ஐயோ அம்மா, மெதுவாம்மா மெதுவா. எப்படி வழி கொண்டு வந்த என்ன ஆட்டம் அண்ண. எங்களெல்லாம் எவ்வளவு கேவலமா நினைச்ச. புடி, நல்லா புடி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ரவி, எழுந்துருங்க ரவி.
ஏய், என்ன Priya?
ஐயோ எழுந்துரு.
ஏய் இரு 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 இரு. என்னாச்சு Priya? என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
ஐயோ
என்ன Priya,
கை கொடு, கைய கொடு ரவி, கைய கொடு.
என்னன்னு சொல்லு.
என்ன அந்த கிழவிய இன்னும் காணோம்? நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகாது போல இருக்கே. வந்துட்டா.
என்ன Priya அது?
ரவி, நீ எந்த உலகத்துல இருக்க? இன்னைக்கு காதலர் தினம்.
ஆமால, சாரி Priya, நான் மறந்தே போயிட்டேன். மோதிரம் ரொம்ப அழகா இருக்கு Priya. நான் தான் உனக்கு எதுவுமே வாங்கிட்டு வர முடியல.
ரவி, உங்களுக்கு வைஃபா இருக்கிறதே எனக்கு பெரிய கிஃப்ட். அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். Ravi, I love you.
I love you too Priya.
பொருத்தமான ஜோடி. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பாக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாட்டி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
பாட்டி, இன்னைக்கு காதலர் தினம். நான் ரவிக்கு மோதிரம் கொடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு. ரவி, மோதிரத்தை விட Priya உன் மேல வச்சிருக்கிற பாசம்தான் எனக்கு பெருசா தெரியுது.
பாட்டி, இதே மாதிரி காதலர் தினத்துக்கு தாத்தா உங்களுக்கு gift கொடுத்தாரு தானே?
கொடுத்தாரு. ஆனா இது மாதிரி அது விலைக்கு வாங்கின மோதிரம் கிடையாது, அது வேற. என்னன்னு சொல்லுங்க.
பாட்டி, அது முத்தம் தானே? கரெக்ட் தானே?
போட, இந்த மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உங்களை நான் தொந்தரவு பண்றேன்னு நினைக்கிறேன், நான் வரேன்.
ஒரு நிமிஷம் Priya. ஹலோ, சொல்லுங்க.
இன்னைக்கு நான் போட்ட பால்ல அந்த பாட்டி clean bolt.
Ah okay okay, no problem, bye. அண்ணி, நீங்க இந்த வீட்டு விட்டு போனதும் நாங்க எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டோம். எங்க நீங்க மறுபடியும் வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சிட்டு இருந்தோம். நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்க முடிவெடுக்காதீங்க அண்ணி, ப்ளீஸ்.
நான் இந்த வீட்டுக்கு தகுந்த மருமகளாவும் இல்லை, என்னால என் புருஷன் நிம்மதியாவும் இல்லை. அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்.
ரவி, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அண்ணி வீட்டு விட்டு போனாங்கல்ல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
இன்னைக்கு லவ்வர்ஸ் டே. இத சொல்லி இவள வெறுப்பேத்தணும். Seetha, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
தெரியலையேக்கா.
இன்னைக்கு லவ்வர்ஸ் டே, காதலர் தினம். என் வீட்டுக்காரருக்கு நான் ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உன் வீட்டுக்காரருக்கு நீ ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தனா அன்பு அதிகமாகும், சரியா? என்ன ரவி, வாங்க போலாம்.
நீங்க எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதாங்க என்னோட ஆசை. நான் எப்பவுமே உங்களுக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேங்க. கல்பனா கல்யாணத்தப்போ நீங்க என்கிட்ட வந்து பேசும்போது நீங்க மனசு மாறி இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா கல்பனா கல்யாணம் முடிஞ்ச பின்னாடிதான் அதெல்லாம் கனவுன்னு எனக்கு தெரிஞ்சுது. நான் வீட்டை விட்டு போன பின்னாடி நீங்களே வந்து என்னை கூட்டிட்டு வந்தீங்க. அது ஏன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய், என் போட்டோ எடுத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது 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 வந்து போட்டோல தூசி இருந்துச்சு, அதான் தொடைக்கலான்னு.
பொய் சொல்லாத. நீ நினைக்கிற மாதிரி எனக்கு உன் மேல அன்பு பாசம் எதுவுமே கிடையாது. உன்னை நான் இங்க கூட்டிட்டு வந்தது பாட்டிக்காக தான். பாட்டி இந்த வீட்டை விட்டு போன அடுத்த நிமிஷமே நீ இந்த வீட்டை விட்டு போயிடணும். இந்த மாதிரி போட்டோவை எடுத்து பேக்ல வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்த முடியாது. குடு என் போட்டோவை. இனிமே என் போட்டோவை எடுத்த சும்மா இருக்க மாட்டேன். போ, போடி வெளியே.
எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் உங்க போட்டோ மட்டும்தான். அதையும் நீங்க தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே. நீங்க என்ன சொன்னாலும் என் மனசுல இருக்கிற உங்களை மறக்கவே முடியாது.
கல்பனா, நீ இந்த கிஃப்டை பார்த்தா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்படுவ. அதுக்கப்புறம் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் கல்பனா. நீ காலம் ஃபுல்லா சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம இருக்கணும், அதான் என்னுடைய ஆசை. கல்பனா, கல்பனா, இங்க பார், இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. உனக்கு கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த ரோஸையும் கிஃப்டையும் நானே போய் தேடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது உனக்காகவே வாங்கினது கல்பனா. வாங்கிக்க கல்பனா, வாங்கிக்க கல்பனா, உனக்கு தான்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.